ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மடவை மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஆஃப் கேஜி மடவை மீன் வந்து வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா எண்ணெயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி வதக்கி எடுத்துக்கோங்க. இது போல் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் மடவை மீன் குழம்பு. இப்போ நான் வதக்கி எடுத்துட்டேன். இப்போ அதே சட்டியிலேயே நான் வந்து எண்ணெய் ஆட் பண்ணி இப்போ நான் அந்த வதக்கின மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டை அரைச்சிட்டு தேவையான அளவு ஆயில் போட்டு ஆயில் காஞ்சதும் அந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து சட்டியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒன் மினிட் அது வதக்கினா போதும். ஆல்ரெடி அது வதங்குனது தான். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து பூண்டு கொஞ்சம் போட்டதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுக்கும்போது இஞ்சி கொஞ்சம் அதிகமாகவும் பூண்டு வந்து கம்மியாகவும் ஆட் பண்ணி பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. இப்போது லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போது தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து தூவிக்கோங்க. இப்போது குழம்பு வந்து கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிச்சதுக்கப்புறம் புளி கரைசல் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஐம்பது கிராம் புளி எடுத்து ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கொச்சி இப்போது அந்த எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு தனியாக வர வந்திருக்கு பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து மீன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மீன் போட்டதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுடுங்க. ஒன் மினிட் கொச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடும். இது போல் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். Thank you friends.